ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பௌர்ணமி அன்னைக்கு வந்து நான் எப்படி வந்து பூஜை வந்து பண்ணேன் அதை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் பௌர்ணமி அன்னைக்கு காலையில் வந்து எப்பவும் வந்து சாமிக்கு பூ போட்டு தீபம் ஏற்றுவேன். அதேமாதிரி வந்து நான் காலையில் வந்து வழிபட்டேன். அது சத்யநாராயணர் பூஜை வந்து பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரு பெரிய டவுட்டில் இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த சாமி படம் என்கிட்ட இல்லை, அதனால் ஒரு குழப்பத்தில் இருந்தேன். அப்புறம் வந்து சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். காலையில் வந்து எப்பவும் வைக்கிற மாதிரி பிரசாதம் வீட்டில் இருந்ததை பால் இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்து தீபம் ஏற்றியாச்சு, பிரசாதம் வச்சுட்டேன். இது வந்து குத்து விளக்கு எப்பவும் வந்து ஏற்றுவேன். வெள்ளி செவ்வாய்க்கிழமையில மட்டும் நான் வந்து ரெண்டு திரி போடுவேன், இல்லைன்னா நாலு சைடு இருக்குது நாலு திரி போட்டு வந்து பண்ணுவேன். அஞ்சு திரி ஐந்து முகம் வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்னோடய குத்து விளக்கில் நாலு திரி போடுறது தான் இருக்குதுன்னா நாலு போட்டு வந்து நான் தீபம் ஏற்றுவேன். அதேமாதிரி வாசல்லையும் வந்து சூப்பராக வந்து அரிசி மாவு வச்சு கோலம் போட்டு நான் வந்து தீபம் ஏற்றியாச்சு. எப்பவும் நான் அரிசி மாவு தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். கேஸ்லேயும் அடுப்புலேயும் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப முக்கியமானது கிச்சன் தாங்க. கிச்சனில் எந்த அளவுக்கு உங்களுக்கு கோலம் முடியுமோ கோலம் போட்டு ஒரு விளக்கு வந்து வச்சு விட்டுருங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து சத்யநாராயண படம் என்கிட்ட இல்லைங்கிறதுனால சரி கலசத்தை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுலான்னு சொல்லி முடிவு பண்ணி கலசத்தை வச்சு நான் வந்து எல்லாமே சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஒரு மணப்பலகையை போட்டு அதில் துணி வந்து நான் விரிச்சிருந்தேன். அப்புறம் வந்து கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து மஞ்சளும் ஜவ்வாதும் தான் என் வீட்டில் இருந்துச்சு. ஏலக்காய் போட்டிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும், ஏலக்காய் இல்லை. ஸோ ஏன்ட்ட இருந்ததை வச்சு நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மாவியில் வந்து பதினோரு எண்ணிக்கையில் வந்து நான் வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வந்து நல்ல குடுமி உள்ள தேங்காய் வந்து வச்சுருந்தேன். அந்த தேங்காய்க்கு வந்து நல்லா மஞ்சள் தடவி அதுக்கு மேலே வச்சுருந்தேன். அப்புறம் வந்து துளசியும் வச்சுருந்தேன். துளசி வச்சு நான் வாங்கிட்டு வந்த பூவை வச்சு நல்லா வந்து என் எனக்கு தெரிஞ்ச அளவில் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து கலசத்தில் தெரியல சுற்றி வந்து மல்லிகைப்பூ எனக்கு ரொம்ப சூப்பராக கிடச்சிது. நான் இருக்க இடத்துல வந்து வாசனை உள்ள பொருள் பூலாம் வந்து கிடைக்காது. இந்த இது வந்து மேரிகோல்டு சொல்லுவாங்க, இந்த கிரேந்தி பூன்னு சொல்லுவாங்க, இதுதான் மேக்ஸிமம் வந்து கிடைக்கும். ஆனால் எனக்கு அன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ கிடச்சதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். வாங்கும்போது கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இல்லை. அந்த கலசத்தில் சுற்றி கெட்டும்போது அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பூஜை வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தேன்.
எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு குங்குமத்தாலையும் பூவாலையும் எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை ஓம் கங் கணபதியை போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அப்புறம் கலசத்துக்கு வந்து நான் வந்து சத்யநாராயண ஓம் ஸ்ரீ சத்யநாராயணரே போற்றி அப்படி சொல்லி நூற்றி எட்டு டைம் வந்து நான் பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதம் வச்சுட்டேன். பிரசாதம் பார்த்துருப்பீங்க, வெத்தலை பாக்கு, பழம், கேசரி, லெமன் ரைஸ் இது பண்ணியிருந்தேன். வச்சு பிரசாதம் வச்சுட்டு தூப தீபம்லாம் காட்டினேன். காட்டிட்டு வந்து சாம்பிராணி சூப்பராக மணக்க மணக்க போட்டேங்க. எனக்கு பூஜை அந்த மல்லிகைப்பூ கிடச்சது ஒரு பெரிய சந்தோஷம். லாஸ்ட்டில் பூஜை முடிஞ்சதும் சூப்பராக வந்து நான் வந்து சாம்பிராணி புகை போட்டேன். எனக்கு பூஜையே ஒரு ரொம்ப மனசு நிறைவாக பண்ண மாதிரி ஒரு திருப்தி கிடச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் வந்து பூஜை முடிஞ்சிட்டு வெளியே வந்து கேலரியில் வந்து ஒரு தீபம் நல்ல கோலம் ஏற்கனவே நான் போட்டு வச்சுருந்தேன். அந்த நிலவுக்கு நேராக தெரிகிற மாதிரி சூப்பராக தீபம் போட்டிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த தீபத்தோட ஒளி வந்து தெரியும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நிலவுமே நல்ல கேலரியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா எல்லாருக்கும் பார்க்கும்போது அன்றைக்கி நல்ல பிரைட்டாக இருந்திருக்கும். இந்த சத்யநாராயணர் பூஜை வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் வர்றதுனால எப்படியாவது பண்ணிடுறோம்னு நினச்சேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவில் சூப்பராக பண்ணிட்டேன். அதே மாதிரி துளசிக்கு நான் ரெகுலராக வந்து பண்ணுறது தான் ஈவினிங் டைமில் வந்து தீபம் ஏற்றுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி தான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து பூஜை பண்ணினேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பூஜையில் ஏதாவது தவறுகள் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அதை வந்து திருத்திக்கிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, thank you so much.